அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 200 தொலைவிலேயே இந்த லேண்டை பார்க்க போகிறோங்க. இது மொத்தம் 63 சென்ட் உள்ள பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி தாங்க. நல்ல தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 120 அடி வருங்க. அது முன்னாடி தெரியறது தான் தேசிய நெடுஞ்சாலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி, ஹோட்டலு, கல்யாண மண்டபம், பெட்ரோல் பங்க்கு எல்லாமே ரொம்ப இந்த இடத்துல ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பாருங்க, இந்த லேண்டு தாங்க. இங்கே பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பாருங்க மண் எப்படி தான் இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் ஏதாவது கடை, வீடு எது கட்டுறனாலும் ஒரு குடோனு கமர்ஷியலாக இப்போ யூஸ் பண்ணுறதுனாலுமே ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது மொத்தம் 63 சென்ட்டுங்க. ஒரு சென்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 சொல்கிறாங்க. 1.25 லட்சம்ங்க ஒரு சென்ட்டோட விலை. வாங்க குறைச்சி பேசிக்கலாமுங்க உங்களுக்கு இடம் பிடிச்சதுன்னா. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.